அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
இன்று நாம் பராத் இரவின் சிறப்பை காண்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு அறிவிக்கிறார்கள்: பராத் இரவு முழுவதும் நின்று வணங்குங்கள். அந்த இரவில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான். இவ்விரவில் பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா? அவர்களின் பாவங்களை மன்னிக்கிறேன். உணவு, செல்வம் ஆகியவற்றின் அபிவிருத்திக்காக என்னிடம் துவா செய்வோர் உண்டா? அவர்களின் துவாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் வளமான வாழ்வை வழங்குகிறேன். என்னிடம் உதவி தேடுவோரின் துன்பங்கள் துயரங்களை நீக்கிவிடுகின்றேன் என்றும், சோதனையில் வியாதியில் சிக்கியவர்கள் உண்டா? அதிலிருந்து மீட்சியை தேடுபவர்கள் உண்டா? அவர்களுக்கு மீட்சியை வழங்குகின்றேன். இப்படி மனிதனின் ஒவ்வொரு பிரச்சனையையும் குறிப்பிட்டு இவ்வாறு ஃபஜ்ர் நேரம் வரை அல்லாஹ் கூறிக்கொண்டே இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆதாரம் துர்ருல் மந்தூர், கஷ்புல் கும்மா. மேற்கண்ட இந்த ஹதீஸின் பிரகாரம் பார்த்தால் இறைவன் நமக்காக முதல் வானத்தில் இறங்கி வந்து நமது பிரார்த்தனை தேவைகளுக்காக நாம் அவனிடம் கையேந்துவதையே விரும்புகிறான். மேலும் நாம் இந்த இரவில் அவனிடம் கையேந்தி நமது என்னென்ன தேவைகள் உள்ளதோ, நமது என்னென்ன பிரச்சனைகள் கஷ்டங்கள் உள்ளதோ அவனிடம் கேட்டால் அது அன்றைய தினம் அல்லாஹ்வால் நிறைவேற்றி தரப்படும். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளையும் ஹாஜத்துகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலியமாக கபூல் செய்து கிருபை செய்வாயாக நாயனே.